வணக்கம் மக்களே, பாம்பன் பாலத்தோட இந்த வார அப்டேட் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். நான் நிற்கிறதுங்க பார்த்தீங்கன்னா மண்டபம் சைடு. ஸோ இங்கே வந்து அந்த கேபிள்ஸ் எல்லாம் பதிச்சுட்டாங்க. நம்ம லாஸ்ட் வீடியோவில் அதை பார்த்துருந்தோம். இங்கே வந்து அந்த பணிகள் வந்து போயிட்டுருக்கு. அந்த கேபிள்ஸ் பதிக்கிற வேலைகள் வந்து இன்னும் வந்து பாக்கி வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அது சிக்னலிங்கான கேபிளாக இருக்கலாம். ஸோ நம்ம வந்து அப்படி இங்கேருந்து ஒரு வியூவை பார்க்கலாம். அந்த வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து மழை வர்ற மாதிரி இருக்குது. அதாவது மண்டபம் சைடு மேகங்கள் கூட்டங்க. ஸோ நம்ம புதிய பாம்பன் பாலம் வந்து இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது ரயில் ஓடுறதுக்கு. கண்டிப்பாக வந்து அக்டோபர் 1ஆம் தேதி ரயில்கள் ஓடிரும். அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த ஒரு வியூவை பார்த்துட்டு நம்ம அப்படியே வந்து என்னென்ன பணிகள் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ நடக்கிற பணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து அந்த சென்ட்ரல் பிரிட்ஜில் தான் வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. மித்தபடி வந்து மண்டபம் சைடும் பாம்பன் சைடும் எல்லா வேலையும் முடிச்சுட்டாங்க. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வந்து அந்த எலக்ட்ரிக்கல் போல்ஸ் பக்கத்தில் ஒரு ஆப்ஜெக்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு எதுக்கானது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில் கேதர் பண்ணிவிட்டு அதை வந்து தனியாக வந்து உங்களுக்கு ஒரு அப்டேட் போடுறேன். ஸோ இங்கே வந்து லாஸ்ட் வீக் நம்ம பார்க்கும்போது அந்த சேனல் போட்டிருந்தாங்க. சேனல் பக்கத்தில் வந்து ஒரு அந்த தூணை சுற்றி ஒரு இரும்பு மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்கல்ல. ஸோ அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போகிறதுக்கு வந்து ரெண்டு சைடும் வந்து உள்ளே போகிறதுக்கு பாதை இருக்கும். அதாவது ஒரு சைடு லிஃப்ட் இருக்கும், ஒரு சைடு வந்து ஸ்டெப்ஸ் இருக்கும். அந்த வாசல் வழியாக நம்ம உள்ளே போகிறதுக்கு வந்து அது வந்து வாசல் வந்து உயரமாக இருக்கும். அதுக்கான ஒரு இதுதான் வந்து அந்த ஸ்டெப்ஸ் அமைக்கிற பணிகள் தான் அந்த இது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து சென்ட்ரல் பிரிட்ஜில் வந்து வேலை நடந்திருக்கு. சென்ட்ரல் பிரிட்ஜில் என்ன வேலை நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பிரிட்ஜ் வந்து எலக்ட்ரிக்கல் போல்ஸ் வந்து ஊண்ட முடியாது. அதனால் வந்து நம்ம அந்த சென்ட்ரல் பிரிட்ஜிலே வந்து ஒரு ஆங்கிள் மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நான் காமிக்கிறேன், பார்த்தாலே தெரியும். அந்த பிளாக் கலரில் தெரியுது பார்த்தீங்களா? இந்த இதில் தான் வந்து எலக்ட்ரிக்கல் ஒயர் வந்து போக போகுது. ஸோ வந்து இப்போ வந்து சென்ட்ரல் பிரிட்ஜில் டம்மி ஒயர் வராது அப்படிங்கிறது உங்களுக்கு நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அடுத்து வந்து இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து கீழே போய் அதெல்லாம் பார்ப்போம் டீட்டெயிலாக என்ன எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஸோ இங்கே வந்து பணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எலக்ட்ரிக்கல் பணிகள் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு எப்படின்னா ட்ராக் மேலே வந்து ஒரு சின்னதாக ஒரு நம்ம ஏறி நின்று வேலை பார்க்குற மாதிரி ஒரு இதை போட்டு, அதாவது ட்ராலி மேலே அதை செட் பண்ணிவிட்டு ஸோ அது மூலியமாக வந்து வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி இந்த சைடு பார்த்திங்கன்னா ரிமைனிங் ஒரு 7 போஸ்ட் வந்து ஊண்டாமல் இருந்தாங்க. அந்த 7 போஸ்ட் ஊண்டி அதே மாதிரி அந்த எலக்ட்ரிக்கல் ஒயர் வந்து வர்றதுக்கான ஒரு போல்ஸ்லேருந்து ஒரு கம்பி மாதிரி வரும், அதுவும் வந்து இங்கே வந்து கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி இங்கே நம்ம பார்த்தோம்னா கரைப்பகுதியில் வந்து ஒரு 3 இடத்துல வந்து அந்த எலக்ட்ரிக்கல் போல்ஸ் ஊண்டி இருப்பாங்க. ஆனால் வந்து அந்த ஒயரிங் பண்ணுறதுக்கான இன்னொரு ஆப்ஜெக்ட் வந்து அதில் ஃபிக்ஸ் பண்ணாமல் இருப்பாங்க. ஸோ அது எதுக்காண்டி அப்படிங்கிறதெல்லாம் நான் டீட்டெயிலாக பக்கத்தில் போய் காமிக்கிறேன். அதே மாதிரி சென்ட்ரல் பிரிட்ஜோட டாப் ரூஃபோட ஒர்க் வந்து ஃபுல்லாகவே ரெண்டு இதுலேயுமே கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஆனால் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வந்து ஒரு ஆங்கிள் மாதிரி வச்சுருக்காங்க. சின்னதாக அந்த ஆங்கிள் எதுக்காண்டின்னு தெரில, ரெண்டு இதுலேயும் வச்சுருக்காங்க. ஸோ அதையும் வந்து நம்ம வந்து கேதர் பண்ணோம். ஜூம் பண்ணி காமிச்சிருப்பேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு விசிபிள் ஆயிருக்காது. விசிபிள் ஆயிருச்சுன்னா ஆகலைன்னா கண்டிப்பாக வந்து அடுத்த முறை நான் வந்து நல்லா காட்டுறேன். ஸோ இப்போ நான் வந்து கொஞ்சம் நகர்ந்து வந்து கரைப்பகுதிக்கு வந்துட்டு அதே மாதிரி அந்த சைடில் நம்ம நடந்து போகிறதுக்கு, அதாவது நம்ம இல்லை அங்கே ட்ராக் மேன்ஸ் கேங் மேன்ஸ்லாம் நடந்து போகிறதுக்கான பாதைகள் இருக்கும். அந்த பாதைகளில் வந்து அந்த கம்பிகள் வச்சுருப்பாங்க, தடுப்பு கம்பி. அந்த கம்பிகள் வந்து முழுமையாக ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த வண்டி வரும்போது சப்போஸ் நம்ம வந்து ஒதுங்கி நிற்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கும், சின்ன சின்னதாக ஒரு கூண்டு மாதிரி. அந்த இடத்துல மட்டும் அந்த கம்பிகள் ஃபிக்ஸ் பண்ணல. இப்போ நம்ம வந்து பஸ் பாலத்துக்கு கீழேருந்து அந்த ட்ராக் பார்க்குறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சிக்னலிங் வந்து இங்கே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது பழைய சிக்னல் அங்கனக்குள்ளே இருக்குது, புது சிக்னல் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சிக்னலுக்கு வந்து ஒயரிங் கொடுக்குறாங்க. அதாவது எலக்ட்ரிக்கல் ஒயரிங் கொடுக்குறக்கான இது ஒர்க் தான் போயிட்டுருக்கு. அதான் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து இந்த எலக்ட்ரிக்கல்லாம் கிடக்கு. ஸோ ஒயர்லாம் கிடக்கு, குழியெல்லாம் தோண்டி போட்டிருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வெளியில் ஒரு எலக்ட்ரிக்கல் போஸ்ட்டில் வந்து ஒரு சேனல் போட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த இடத்துல கரு வர்றதுனால அப்படி போடுறாங்களா அப்படிங்கிறது தெரில. ஸோ அதே மாதிரி அந்த இடத்துல 3 இதுலேயுமே போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா. ஸோ நம்ம வந்து லாஸ்ட் வீக் பார்க்கும்போது இங்கே வந்து இந்த பிளாக்ஸ் சொல்லியிருந்தேன். நம்மளோட கவுண்டர் வெயிட்டில் பிளாக்ஸ் வைப்பாங்க. அந்த பிளாக்ஸ் வந்து நிறையா பிளாக்ஸ் வந்து மூவ்மெண்ட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 90% அந்த ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சோண்டு பிளாக்ஸ் தான் இருக்குது. ஸோ அது எக்ஸஸாக கூட இருக்கலாம், அது என்னன்னு தெரியலை. ஸோ இந்த ஒரு ட்ராலி நிற்கிது பார்த்தீங்களா. இந்த ட்ராலியில் தான் நம்ம கனமான பொருட்கள் எதுவாக இருந்தாலுமே வந்து பாலத்துக்கு இங்கேருந்து கொண்டு போவாங்க ட்ராலி மூலியமாக. சப்போஸ் போட்டில் போயிட்டு அங்கேருந்து மாற்றணும் அப்படிங்கிறபோது ஒரு சில விஷயங்கள் தண்டவாளம் அமைச்சிட்டாங்கல்ல, அதனால் வந்து இது மூலியமாக கொண்டு போயிட்டாங்க. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்னலை கடந்து போயிட்டுருக்கோம். இந்த கேபிள்ஸ்லாம் இந்த இடத்துல பதிக்கிற பணிகள் இருக்குது. ஸோ நம்ம அப்படியே வந்து இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் பார்க்கலாம். அதாவது நம்ம பழைய பாலத்தில் நிற்கிறோம். பழைய பாலத்தில் வந்து பார்க்கும்போது தெரியும். ஸோ இங்கே வந்து ஒர்க் வந்து எந்த அளவு இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக வந்து எலக்ட்ரிக்கல் லோக்கோ வந்து ரன்னே ஆகாது. பாம்பன் பாலத்தில் மட்டும்தான் எலக்ட்ரிக்கல் ஒர்க் முடிக்க போகிறாங்க. மற்றபடி மண்டபம் டு ராமநாதபுரம், அதே மாதிரி Mandapam to Rameswaram electrical work எந்த ஒரு இதுவுமே ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் தோணியிருக்கும், என்ன ராம்நாத் டு ராமேஸ்வரம் எந்த ஒரு எலக்ட்ரிக்கல் ஒர்க்கும் பண்ணாமல் வந்து பாம்பன் பாலத்தில் மட்டும் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ட்ரெயின் ஓடிருச்சுன்னா பாம்பன் பாலத்தில் வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணுறது வந்து கொஞ்சம் வந்து இம்பாசிபிளான விஷயம். ஏன்னா வந்து கரைப்பகுதியில் வந்து எலக்ட்ரிகேஷன் பண்ணுறதுக்கும் கடல் மேலே எலக்ட்ரிகேஷன் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா வந்து கரை மேலே பண்ணும்போது நம்ம ரயில் வரும்போது அதுக்கேற்ற மாதிரி மாறி நிற்கலாம். ஸோ கடல் மேலே பண்ணும்போது நமக்கு அங்கிட்டு இங்கிட்டு மாறி நிற்க முடியாது. கொஞ்சம் வந்து ரயில் வந்து ஸ்டாப் பண்ணணும், டெர்மினேட் பண்ணணும், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்கிறனால பாம்பன் பாலத்தில் இப்போ கையோடய வந்து எலக்ட்ரிகேஷன் ஒர்க் வந்து முடிக்கிறாங்க. எலக்ட்ரிகேஷன் ஒர்க் முடிஞ்சோன்னா பாம்பன் பாலத்தில் உள்ள அந்த எலக்ட்ரிக்கல் போர்ட்ஸில் வந்து 1000 வோல்ட் மின்சாரம் வந்து தொடர்ந்து பாய்ச்சப்படும். எதுக்காண்டி ரயிலே ஓடாத ஒரு எலக்ட்ரிக்கல் போல்ஸ் இதில் வந்து அந்த 1000 வோல்ட்டை கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆன்டி தெஃப்ட்டுக்காண்டி கொடுக்குறாங்க. ஆன்டி தெஃப்ட்னா யாரும் வந்து இதை வந்து திருடி கொண்டு செல்லக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் தான். இது வந்து ரொம்ப வேல்யூபிள் ஆனது. அதாவது ஒரு மீட்ரு காப்பர் வந்து கிட்டத்தட்ட 3 கிலோகிராம். இப்போ வந்து மார்க்கெட்டில் ஒரு காப்பரோட ரேட் வந்து ஒரு கிலோ வந்து 800 ருபீஸ்க்கு விற்கிறாங்க. ஸோ அதனால் வந்து ரயில்வே வந்து இந்த ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க. இது வந்து ஆஸ் பர் நார்ம்ஸ் பிரகாரம் பண்ணுறது தான். ஆக்சுவலி நம்ம வந்து இதை வந்து காப்பர் ஒயர்னு சொல்லக்கூடாது. இட்ஸ் வந்து ID from strong copper rod. ஏன் காப்பர் ராடுன்னு சொல்கிறீங்கன்னு பார்த்தோம்னா, ஸோ நம்ம வந்து லோக்கோமோட்டிவ்ல வந்து பேண்ட்டை வந்து மேலே வந்து அப்வேர்ட் ஃபோர்ஸில், அதாவது மேலே நோக்கி எழும்பும்போது 6 கிலோகிராம் அப்படிங்கிற ஒரு ஃபோர்ஸ் வந்து அதில் கொடுக்கும். ஸோ ஒரு ஒயராக இருக்கும்போது நம்ம ஜஸ்ட் ஒரு வீட்லேயே நம்ம ஒயராக இருந்தாலுமே நம்ம ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கேஜியை வச்சு நம்ம ஒரு புஷ் கொடுத்தோம்னா அது வளையும். ஸோ 6 கிலோகிராம் பர் அதில் வந்து ஒரு லோக்கோமோட்டிவ் வந்து டாப்லேருந்து அந்த பேண்ட்டை வந்து ரைஸ் ஆகும்போது அது ஒயராக இருந்தால் வளைஞ்சிரும். அது வந்து ஒரு ராட். நான் வந்து நம்ம காப்பர் ஒயர்னே சொன்னனால வந்து நிறைய பேர் காப்பர் ஒயர்னே சொல்கிறாங்க. நான் அதுக்காண்டி காப்பர் ஒயர்னு சொல்லிட்டேன் உங்களுக்கு. இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, ID from strong copper rod. அடுத்து பார்த்தோம்னா வந்து நம்மளோட சென்டர் போர்ஷனில் வந்து அந்த எலக்ட்ரிக்கல் வந்து நியூட்ரல் செக்ஷனாக தான் கொடுக்க போகிறாங்க.
ஏன் இந்த இடத்துல வந்து டம்மி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு கேட்டிருப்பீங்க. நம்ம வந்து டம்மி பண்ணும்போது பேண்டாவை டவுன் பண்ணிவிட்டு மறுபடியும் ரைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து சாத்தியமில்லாத ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து வேகமாக போகிற வண்டியில் வந்து பேண்டாவை ரைஸ் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. ஒரு வண்டி எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் நான் பார்த்த இடத்துல ஃபுல்லாக வண்டி நிற்கும் போது பேண்ட்டை வந்து டவுன் பண்ணாங்க, மறுபடியும் ரைஸ் பண்ணாங்க. ஸோ அதனால் வந்து இது வந்து பாதுகாப்பு சூழ்நிலையும் கருதி தான் வந்து இந்த இடத்துல வந்து எலக்ட்ரிக்கல் வந்து மொத்தமாக பண்ணுறாங்க. அதே மாதிரி சிஆர்எஸில் வந்து அன்வயர்டு போர்ஷனுக்கு வந்து பெர்மிட் கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி இதனால் வந்து நிறைய லாட் ஆஃப் ப்ராப்ளம்ஸும் வரும். அதனால் வந்து இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. அடுத்து நம்ம வந்து இந்த சைடு இருந்து பார்க்குறோம் நம்மளோட பிரிட்ஜ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் எந்த அளவுக்கு இது இருக்குது அப்படின்னு. நான் வந்து கொஞ்சம் முன்னாடி போய் காட்டுறேன் எப்படி இருக்குது. கீழே வந்து டெஸ்டிங் போகும்போது கீழே வந்து அந்த சப்போர்ட் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த சப்போர்ட்லலாம் நம்மளோட பிரிட்ஜ் வந்து கிடையவே கிடையாது. அது வந்து செப்பரேட்டாக தான் இருக்குது. ஏன் அதை எடுக்க முடியல அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ஆல்ரெடி உள்ள வீடியோலாம் சொல்லியிருப்பேன், நம்மளோட லிஃப்ட் வந்து மேலே அப் அண்ட் டவுன் மட்டும்தான் அதை எடுக்க முடியும். ஏன்னா வந்து அது வந்து கிட்டத்தட்ட கடலில் வந்து பதிச்சிருக்காங்க. ஏன்னா வந்து லிஃப்ட்டை வந்து ஆரம்பத்தில் அவங்க மேலே வச்சு தான் கொண்டு போனாங்க. ஸோ அது வந்து நல்லா வந்து ஆழமாக பதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்களா தெரியுதா, அந்த இதில் வந்து எந்த ஒரு வெயிட் பேலன்ஸுமே கிடையாது. நம்மளோட ட்ராக் வந்து சென்டர் பிரிட்ஜும் தனியாக தான் இருக்குது. ஸோ இதில் வந்து 60 கிலோமீட்டர் பெர் ஹவரில் வந்து ட்ரெயினும் ஓடிருச்சு. இப்போ தெரிஞ்சிருக்கும் 60 கிலோமீட்டர் பெர் ஹவரில் ஒரு ஓடுற ட்ரெயினில் வந்து பேண்டாவை டவுன் பண்ணி ரைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து சில பல பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். சப்போஸ் ஏதாவது ஃபெயிலியர் ஆச்சுன்னா கூட நம்மள்ட்ட வந்து மண்டபம் இல்லத்தில் வந்து ஒரு மண்டபம் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ஒரு டீசல் லோக்கோமோட்டிவ் ரெடியாக இருக்கணும். அந்த நம்மளோட ஃபெயிலியர் ஆகி நிற்கிற வண்டி, அதே மாதிரி பாலத்தில் ஃபெயிலியர் ஆகி நிற்கும் போது அது சில பல பிரச்சனைகளையும் ஏற்படுத்தலாம். ஏதாவது இயற்கை ஏதாவது என்னன்னாலும் பிரச்சனை வரலாம். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய ரிஸ்க்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னா ரயில்வே வந்து ரொம்ப பாதுகாப்பாக ரொம்ப ஒரு தெளிவாக யோசித்து ரொம்ப சூப்பராக வந்து இந்த பாலத்தை வடிவமைச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நடுவில் பார்த்தீங்கன்னா ராட் ராடாக கீழே நீட்டிகிட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் வந்து நம்மளோட அந்த எலக்ட்ரிக்கல் ஒயர் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த ஒரு வியூவில் நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் என்னென்னா நெக்ஸ்ட் வீக் வந்து இந்த ஒயரிங் வந்து எப்படி பண்ணுவாங்க, ஸோ இது போகும்போது அப்படியே மேலே தூக்கமுல்ல, அதெல்லாம் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிற நான் காட்டுறேன். அடுத்து நம்ம பார்த்தோம்னா இந்த இடத்துல கவுண்டர் வெயிட்டில் வந்து ஒரு ஹோல்ஸ் மாதிரி தெரியும். அது உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, நான் காமிக்கிறேன். கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அது தெரியலை. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்மளோட கவுண்ட் ரேட் வந்து எப்படி டவுன் ஆக போகுது, நம்மளோட லிஃப்ட்டு போர்ஷன் வந்து எப்படி மேலே போக போகுது, அது என்ன மாதிரி ப்ராசஸ் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போயே வந்து வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிருச்சு. ஸோ இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த ஒரு வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி தெரிஞ்சுக்கங்க, நம்ம ஆசிய கண்டத்தில் 48 நாடுகள் இருக்குது. இந்த 48 நாடுகள்லேயுமே வந்து நம்ம இந்தியாவில் கட்டப்பட்ட பாலம் தான் முதல் செங்குத்து தூக்கு பாலம் அப்படிங்கிறத வந்து எல்லோரும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாலம் அமைஞ்சிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஆசியா கண்டத்திலே துருப்பிடித்தல் வந்து வேகமாக நடைபெற பகுதி. அதே மாதிரி வேர்ல்டுலேயே வந்து செகண்ட் இடம் துருப்பிடித்தல் ரொம்ப வேகமாக நடைபெறும். அந்த மாதிரி பல சவால்களை கடந்து தான் நம்ம பாலம் வந்து ரொம்ப கம்பீரமாக நம்ம இந்திய பொறியாளர்களால் கட்டியமைக்கப்பட்டிருக்கு. இதை நினச்சி நம்ம எல்லாரும் பெருமை கொள்ளணும். Thanks for வாட்சிங்.